Velmurugan யார்? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வந்தவன் தானே. அவன் வன்னியர் சங்க போராட்ட காலத்திலிருந்து வந்தவன் தானே. அவனுக்குள்ளும் சாதிய புத்தி தான் இருக்கும் என்று நம்மவரை வைத்து நம்மவர்களை ஓரங்கட்டுகிற முயற்சி. சொல்லுங்கள், திருமாவளவன் யார்? இந்திய நாட்டில் சமூக நீதிக்காக இயக்கம் கண்ட கட்சிகள், இயக்கங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஓபிசி இடஒதுக்கீடை குறித்து விவாதம் வந்தபோது மௌனத்தி அமர்ந்திருந்த போது இந்திய நாட்டில் இருக்கிற ஓபிசி மக்களுக்காக நியாயமான இடஒதுக்கீடு வேண்டும் என்ற குரல், முதல் குரல் அண்ணன் திருமாவளவனின் குரல். இது எத்தனை என் ஓபிசி இளைஞர்களுக்கு தெரியும்? திருமாவளவன் காரை வழிமறித்து அதில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் கொடி பறக்கின்ற போது, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகின்ற போது, இந்த விடுதலை சிறுத்தைகளின் கொடியை கழட்டி விட்டு ஊருக்கு வாருங்கள் என்று சொல்லுகின்ற அந்த இளைய தலைமுறைக்கு தெரியுமா? உனக்கும் சேர்த்து அண்ணன் திருமாவளவன் நாங்கள் வாதாடினான், போராடினான் என்று. இதை நாம் சொல்லிக் கொள்ள மறுத்தோம். இல்லை, நீ வன்னியன், நீ பறையன், நீ தேவன், நான் தேவேந்திரன், நான் அகமுடையன், நான் கள்ளன், நான் நாடார், நான் பிள்ளை, நான் யாதவர். இங்கு கொங்கு மண்டலத்தில் அருந்ததி மக்களையும் கொங்கு கவுண்டர்களையும் மோதவிட்டு அரசியல், வடதமிழ்நாட்டில் பறையர் வன்னியர் மோதல் விட்ட அரசியல். இங்கே உனக்கு இழக்கப்படுகின்ற அநியாயங்களை குறித்து, அக்கிரமங்களை குறித்து கவலை கொள்ளாத ஒரு சமூகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.